Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு dhanusu ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். dhanusu ராசிக்காரர்கள் இப்போ ஒரு நல்ல சூழ்நிலையிலேயே இருக்கீங்க. மற்ற கிரகங்கள் எங்க எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் சரி, உங்களுடைய ராசி அதிபதி குரு உங்களுடைய ராசியை நேரா பார்க்கிறார். மிதுன ராசியில அமர்ந்து dhanusu ராசியை குரு நேரா பார்க்கறது மிகப்பெரிய யோகம். உங்களுடைய ராசி வலுவா இருக்கு, நீங்க ரொம்ப வலுவா இருக்கீங்க, உங்களை யாராலும் அசைக்க முடியாது பொசிஷன்ல இருக்கீங்க. உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாமே உயர்ந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய மனசுல ஒரு புத்துணர்ச்சியும் தைரியமும் தன்னம்பிக்கையும் தலை தூக்குது. எதையும் சமாளிச்சிருவோங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார் குரு. பொருளாதார குளறுபடிகள், பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா தீர்ந்துட்டு இருக்கு. எல்லாமே தீர்ந்துருச்சு குரு ஏழாம் இடத்துல வந்ததுக்கு அப்புறம் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் அதற்கான பாதை வந்து உங்களுக்கு தெரியுது, தெரிய ஆரம்பிக்குது. இனிமேதான் உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது, கடன் தீரப்போகுது. இது வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு இருந்து பல கடன்களையெல்லாம் சேர்த்து வச்சார் இல்லையா உங்களுக்கு, அதையெல்லாம் இப்போ அவர் தான் உங்களுக்கு தீர்க்கக்கூடிய அமைப்புலையும் இருக்கார். குருவோட பார்வை உங்க மேல விழும்போது உங்களுக்கு பண வரவை அதிகமா ஏற்படுத்துவார். பண சம்பந்தப்பட்ட அறிவை உங்களுக்கு கொடுப்பார். பணத்தை எப்படி சம்பாதிக்கணுங்கிற ஆலோசனையும் குரு உங்களுக்கு கொடுப்பார். ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுடைய கணவனோ மனைவியோ நல்லா இருக்க போறாங்க. கணவனாலையும் மனைவியாலையும் உங்களுக்கு நன்மைகள் நடக்க போகுது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்க போகுது. இந்த காலத்துல dhanusu ராசிக்காரர்களுக்கு திருமணம் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. திருமண வயதில் இருக்கிற dhanusu ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வர ஒரு நல்ல யோகமான காலம் இது. இப்ப நீங்க திருமணம் செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். குருபலன் அந்த அளவுக்கு ரொம்ப அருமையா இருக்கு dhanusu ராசிக்காரர்களுக்கு. நாலாம் இடத்துல சனி கொஞ்சம் அர்த்தாஷ்டம சனியா இருக்கிறதுனால, அதுவும் உங்களுடைய ராசியவே சனி பார்க்கறதுனாலையும், குரு என்னதான் பார்த்து நல்ல புத்துணர்ச்சியான ஒரு மனசை கொடுத்தாலும் கூட மனசோட ஓரத்துல சில குழப்பங்களும் இருக்கதா செய்யுது dhanusu ராசிக்காரர்களுக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் நிறைவேறாம உங்களோட மனசை வந்து குழப்பத்திலையும் ஒரு நிம்மதி இல்லாம ஒரு திருப்தி இல்லாத ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துது. இதற்கெல்லாம் சனியோட பார்வை உங்களோட ராசி மேல விழறது தான் காரணம். சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். அவர் கொஞ்சம் அலைச்சலையும் கொடுக்குறாரு உங்களுக்கு. கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும் dhanusu ராசிக்காரர்களுக்கு, அது இல்லாம இருக்காது.
ராகு மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுக்கு நல்ல தைரியத்தை கொடுப்பார். எதிரிகளை உங்களுடைய வசப்படுத்துவார். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்தையும் வெற்றி பெற செய்வார். மூன்றாம் இடத்துக்கு குருவோட பார்வையும் விழுது. அதனால மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய படைப்புகள் வெற்றி பெற போக போகுது. அதனால உங்களுக்கு புகழ் கிடைக்க போகுது. நீங்க யாருன்னு இந்த உலகுக்கு அடையாளம் தெரிய போகுது. இந்த மாதிரி ஒரு நல்ல சூழ்நிலையில வருட கிரகங்கள் எல்லாமே அமர்ந்திருக்கு. இந்த மாதம் பத்தாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து செவ்வாய சனியும் பார்க்கறதுனால தொழில்ல கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கும். தொழில்ல கொஞ்சம் இடையூறுகள் ஏற்படும். அதையெல்லாம் நீங்க முன்னெச்சரிக்கையோட பார்த்துக்கோங்க. பதினொன்றாம் இடத்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வர லாபத்துல எந்த குறையும் இல்லை. பணவரவு நல்லபடியாகவே இருக்கும் dhanusu ராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு தேவையான அளவு பணவரவு வந்துட்டு இருக்கு. உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட அமைப்பு பதினைந்தாம் தேதி வரைக்கும் அவ்வளோ ஒரு நல்ல நிலைமையில இல்லை. அதற்கப்புறம் உங்களுடைய பூர்வீகத்தின் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உங்களுடைய தந்தையால் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடியது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தந்தையும் அதற்கு பிறகு பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அவருடைய உடல்நிலை, ஆரோக்கியம் எல்லாமே சரியாகும். இது மாதிரி dhanusu ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு எல்லாமே நன்மையான ஒரு சூழ்நிலை தான் இருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல dhanusu ராசிக்காரர்கள் நல்ல பலன்களையே எதிர்பார்க்கலாம். dhanusu ராசிக்கார மாணவர்களுக்கு எப்படி இருக்கும்? dhanusu ராசிக்கார மாணவர்களுக்கு சனி கொஞ்சம் சோம்பலை உருவாக்குவார். புக்கு எடுத்து வச்சாலே தூக்கம் வருது, புக்கு எடுத்து வச்சாலே வேற எதுலையாவது கவனம் போகுது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவார். நீங்க ஓடி போற மனசை பிடிச்சி இழுத்து வச்சு தான் படிக்கணும், வேற வழி இல்லை. ஏன்னா நாலாம் இடத்த சனி உங்களை வந்து சோம்பேறியாக்குவார். அவருடைய பார்வையும் உங்களுடைய ராசி மேலே விழுது இல்லையா? அதனால படிப்புல கொஞ்சம் சோம்பேறித்தனமா தான் இருப்பீங்க. உங்களுடைய சோம்பேறித்தனத்தை உதறிட்டு படிப்புல கவனம் செலுத்துங்க, வெற்றி உங்களுக்கே. dhanusu ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல மாதமாகவே அமைய போகுது. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.